Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் B.Ed உட்பட பொறியியல் மற்றும் துணை மருத்துவ படிப்புகள் அனைத்திற்குமே பார்த்திங்கன்னா கல்வி கட்டணம் உயர வாய்ப்பு உள்ளதாக செய்தின்றது வெளியிடப்பட்டிருக்கு. இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். பொறியியல், துணை மருத்துவம், கல்வியியல், சட்டக்கல்லூரி கட்டணங்கள் வரும் கல்வியாண்டில் 2024-25ஆம் ஆண்டில் உயர்த்தப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயர்கல்வி படிப்புகள் குறிப்பாக பொறியியல், மருத்துவம், துணை மருத்துவம், கலை மற்றும் அறிவியல், கல்வியியல் ஆகிய படிப்புகளுக்கு கட்டணத்தை நிர்ணயிக்க தமிழக அரசு ஒரு குழு அமைத்தது. இந்த குழுவின் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி பொங்கியப்பன் செயல்பட்டு வருகிறார். இந்த குழு 3 வகையான படிப்புகளுக்கு புதிய கட்டண விகிதத்தை நிர்ணயம் செய்வதற்காக விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. அதேபோல் B.E, BTech ஆகிய பொறியியல் படிப்புகளுக்கும் நர்சிங், பார்மசி உள்ளிட்ட 17 வகையான துணை மருத்துவ படிப்புகளுக்கும் இளநிலை, முதுநிலை, BA, B.Ed ஆகிய கல்வியியல் படிப்புகளுக்கும் சம்பந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகங்களிடமிருந்து கட்டண உயர்வு குறித்த விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இதில் பொறியியல் படிப்புகளை நடத்தி வரும் தனியார் கல்லூரிகள் 20 முதல் 25% கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளன. தனியார் கல்லூரிகளில் பொறியியல் படிப்புகளுக்கு அரசு ஒதுக்கீடு இடங்களுக்கு 50,000 எனவும் நிர்வாக ஒதுக்கீடு இடங்களுக்கு கட்டணம் 85,000ஆகவும் உள்ளன. இதேபோல் தனியார் கல்வியியல் கல்லூரிகளுக்கு B.Ed, M.Ed இடங்களுக்கு கல்வி கட்டணமாக 45,000 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கட்டண விகிதம் மாற்றப்படும் என தெரிகிறது. புதிய கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டு அமலுக்கு வந்தால் அது 3 ஆண்டுகளுக்கு, அதாவது 2026-27ஆம் கல்வியாண்டு வரை அமலில் இருக்கும் என கூறப்படுகிறது. அதில் பார்த்திங்கன்னா அனைத்து படிப்புகளுக்குமே கல்வி கட்டணம் உயர அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. மாணவர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.